டிஎம்கேவாக இருந்தால் கூட நாங்கள் வந்து சீமானுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு ஒரு இது பேசிக்கிட்டாங்க. ஸோ கீழ்த்தட்டு மக்கள்கிட்ட வந்து அவருக்கு ஒரு நல்ல ஆதரவு இருக்குது சீமானுக்கு. அந்த ஆதரவை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறது தான் ஃபஸ்ட் எலெக்ஷன் போது சினிமா கவர்ச்சி அப்படிங்கும்போது அட்லீஸ்ட் ஒரு எயிட் டென் பர்சன்ட் அந்த ஓட்டை பிரிப்பாருன்னு தான் நமக்கு தோணுது. அமித்ஷா வந்து ஏன் நேராக வந்து பண்ணுறாரு வராருன்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக டிஎம்கே வந்து கவுக்கணும் அப்படின்னு தான் பார்க்குறாரு. Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடி துடிப்பு. அமித்ஷா சென்னை வருகை, Annamalai Sideline. அனைவருக்கும் வணக்கம். அமித்ஷா அவர்கள் வந்து சென்னைக்கு வந்திருக்காரு. ப்ளஸ் பார்த்தோம்னா நேரடியாக வந்து எல்லாரையும் மீட் பண்ண போகிறாருன்னு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முந்திலாம் வந்து அண்ணாமலை வந்து எப்போவுமே இருப்பார், அவரை வச்சு கூட்டணி பேச்சு நடக்கும். பட் இந்த வாட்டி அமித்ஷா வந்து நேரடியாகவே பேசுகிறாரு அப்படின்னும் போது இதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு நமக்கு வந்து இப்போ புரியுது. இது வரைக்கும் பார்த்தோம்னா வந்து அண்ணாமலை வந்து எல்லாம் சைட்லைன் பண்ணுறாரு அமித்ஷா. ஏன்னா வந்து முதல்ல வந்து இபிஎஸ்ஸை மீட் பண்ண போது அண்ணாமலை அருகே இல்லை, அதனால் அவர் வந்து அண்ணாமலையை வந்து சைட்லைன் பண்ணிட்டாங்க அப்படி இப்படிலாம் பேச்சு இருக்குது. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஜெண்டா பார்த்தீங்கன்னா அவர் அமித்ஷாவோட அஜெண்டா பார்த்தீங்கன்னா யாருக்குமே சொன்ன ஃபுல்லாக தெரியாது. பட் இருந்தாலும் வந்து அவர் இபிஎஸ்ஸை பார்க்குறாரு, ப்ளஸ் செங்கோட்டையனை வந்து மீட் பண்ண போகிறாரு, ப்ளஸ் அண்ணாமலை கட்சிக்காரங்கெல்லாம் வந்து பேச போகிறாரு, ப்ளஸ் சீமானை எப்படியாவது கூட்டணியில் கூட்டின்னு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானும் வச்சுருக்காரு அப்படின்னு நிறையா ஒரு ஹேஷியங்கள்லாம் இருக்குது. அடுத்து தலைவர் யாருன்னு அனௌன்ஸ் பண்ணாலும் பண்ணுவார். இப்படி இப்படிலாம் வந்து நிறையா இதெல்லாம் இருக்குது, யூகங்கள்லாம் கிளம்பி இருக்குது. பட் நம்மளை பொறுத்தவரை வந்து அண்ணாமலையோட இம்பார்ட்டன்ஸ் எப்பவுமே இருக்க தான் போகுது கட்சியில். அண்ணாமலை இன்றி இப்போ தமிழக பாஜக இல்லை. கவனித்து பார்த்தோம்னா வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முந்தி யாருமே எல்லாருமே வந்து நோட்டா கீழே போன கட்சி அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. டிஎம்கே வந்து அண்ணாமலை தான் அந்த காயை நகர்த்துறாங்க எப்போவுமே பார்த்தீங்கன்னா. ஸோ அந்தளவு இம்பார்ட்டன்ஸ் அண்ணாமலை கொண்டு வந்திருக்காரு. நம்ம விஷயத்துக்கு வருவோம். அமித்ஷா வந்து ஏன் நேராக வந்து பண்ணுறாரு வராருன்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக டிஎம்கே வந்து கவுக்கணும் அப்படின்னு தான் பார்க்குறாரு அவர். ஏன்னா வெறும்னா வந்து அண்ணாமலையோட எஃபர்ட்ஸ் ப நல்லா பண்ணுறாரு. பட் இருந்தாலும் வந்து இந்த வாட்டி திமுக தோக்கடிச்சே ஆகணும் அப்படிங்கிறத அவங்க தீவிரமாக இருக்காங்கன்னு தான் தோணுது பிஜேபி. ஏன்னா கன்சிடராக பார்த்தீங்கன்னா மூணு ஹேட்ரிக் விக்டரி ஜெயிச்சிட்டாங்க டிஎம்கே கூட்டணி, டுவெண்ட்டி நைன்டீன், இருபத்தொன்று, இருபத்தாறு. ஸோ அதுவே வந்து பார்த்தா டிஎம்கே பிரச்சனை தான் மாறி இருக்குன்னு தோணுது நமக்கு. ஏன்னா ஒரு பொதுவாக ஒரு வழக்கு ஒன்று சொல்லுவாங்க, any regional level party that tries to enter international politics will be cut to size அப்படிம்பாங்க. சேம் திங் தான் வந்து இவருக்கு நடந்தது. நம்ம கேசிஆர் தெலுங்கானாவோட ஃபாதர் அவருக்கு நடந்து இப்போ எங்கேயுமே இல்லாமல் போய் அவர் ஜெயிலில் இருந்தார். என்ன பயங்கரமாக போயிட்டுருக்கு அவர் கட்சி. அடுத்தது நம்ம கேஜ்ரிவால் சும்மா டெல்லியில் மாத்திரம் இருந்துக்கிட்டு அவர் வந்து he was fighting in Goa, மற்ற ஊரெலாம் ஃபைட் பண்ணிட்டு இருந்தார் அவர் கேஜ்ரிவால். ஸோ அவரோட இப்போ இடம் என்ன நமக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ அவருக்கு அவர் வந்து இப்போ ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார். இப்போ திரும்பி அடுத்து ஜெயிலுக்கு போப்பார், விரைவில் போப்பார் அவர் கேஜ்ரிவால். ஸோ அந்த மாதிரி அடுத்து டிஎம்கே வந்து ப தப்பு தான் நைன்டி சிக்ஸ்லேயும் பண்ணாங்க அவங்க, திரும்பி அதே தப்பு தான் பண்ணுறாங்க. ஏன்னா பா பார்த்தீங்கன்னா திமுக வந்து திடீர்னு தான் வந்து ஒரு பெரிய நேஷனல் லெவல் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணால் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற திடீர்னு ஒரு ஆசை வரும். தன்னையே மெச்சிக்கொள்ளுமாம் தவிட்டு கொழுக்கட்டை அப்படின்னு பழமொழி சொல்லுவாங்க தென் மாவட்டங்கள். அந்த கதை தான் திமுக பொறுத்தவரை. தாங்க வந்து பெரிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் லெவல் லீடர்ஸ்லாம் கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி தொகுதி வரையறையெல்லாம் வந்து பேசிக்கிட்டு சும்மா ஏதாவது ஒன்றுமே ஒன்றுத்துக்கும் உதவ நடக்காத நடக்கிற மாதிரி பண்ணி தனக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து சேகரிச்சுக்கிறது தான் திமுகவோட வழக்கம். ஏன்னா மத்தியில் வந்து பதவியெல்லாம் ஒன்றும் இல்லை, பட் அப்படி இருந்தாலும் வந்து தான் பெரிய கட்சியும் காமிக்கிறது திமுக எப்பவுமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி வேலைலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. மோரோவர் வந்து பார்த்தோம்னா வந்து நிதி ஆதாரம் வந்து இண்டி கூட்டணிக்கு வந்து டெஃபினட் டிஎம் டிஎம்கே வருதுன்னு தோணுது. அப்புறம் தெரிஞ்சிருக்கு இவருக்கு அமித்ஷாக்கு. ஏன்னா ஆந்திரா தெலுங்கானாலாம் பதவியில் இருக்காங்க இவங்க, ப்ளஸ் கர்நாடகா. மற்றபடி மற்றபடி இந்த பெரிய ஸ்டேட்டும் வந்து கிடையாது காங்கிரஸ் பிடியில். பஞ்சாபும் கேட்கவே வேணாம், ரொம்ப அங்கே நிதிநிலையே வந்து பயங்கர மோசமாக இருக்குது. ப்ளஸ் முன்ன மகாராஷ்டிரா பதவியில் இருந்தாங்க, மகாராஷ்டிரா போயாச்சு காங்கிரஸ். எப்படியே காங்கிரஸோட பிடியை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அண்ணா இவர் அமித்ஷா மோடியோட ஏம். ஸோ அப்படிங்கிற போது இந்த திமுக வந்து வீட்டுக்கு அமிச்சா தான் வந்து டெஃபினட்டாக காங்கிரஸோட வந்து இதெல்லாம் வந்து பிடிப்பு வந்து குறையும் அப்படிங்கிறது அமித்ஷாவோட ஏமாக இருக்குது. ப்ளஸ் இப்போ வந்து இந்த கூட்டணி வந்து அவர் மெகா கூட்டணி அமைக்கணும் தான் அவர் பார்க்குறாரு அமித்ஷா. ஏன்னா இப்போ இபிஎஸ் இருக்கார் ஒரு பக்கம், ப்ளஸ் பிஜேபி இருக்குது, அப்புறம் வந்து சீமானை கூட்டின்னு வரலான்னு பார்க்குறாங்க, ப்ளஸ் பிஎம்கேவும் இருக்குது. இப்போ சீமானை ஏன் வந்து கூட்டின்னு வரலான்னு பார்த்தீங்கன்னா பேச்செல்லாம் தெ அனந்தரிக்கும் பேச்சு அவரது வந்து மக்களை வந்து அப்படியே கொதிக்க வைக்கிற பேச்சு அவரது. அதே மாதிரி அண்ணாமலை வந்து தீவிரமாக தாக்குறாரு டிஎம்கேவை. ஸோ டெஃபினட்டாக அண்ணாமலை மாத்திரம் பத்தாதுங்கிறது தான் வந்து அவரோட கருத்தாக இருக்குது, நம்ம அமித்ஷாவோட கருத்தாக இருக்குது. சரி, டுவெண்ட்டி ஃபோர்டீனில் பார்த்தீங்கன்னா வந்து மோடி கா அலையன்ஸ் வந்து ஜெயிச்சாங்க, தருமபுரி ஜெயிச்சாங்க, ப்ளஸ் கன்னியாகுமரியில் ஜெயிச்சாங்க, ப்ளஸ் பரவாயில்ல ஓட்டு வந்து விஜயகாந்த் தான். கேப்டனோட வா வாய்ஸ் வந்து பயங்கர வாய்ஸு, ப்ளஸ் பேச்சாற்றல் எல்லார்ட்டும் பிரச்சாரம் பண்ணார். மோடியை வந்து கடைசி வீடு இது வரைக்கும் தொகுதி வரைக்கும் ப பரப்பினது, புகழ் பரப்பினது டெஃபினட்டாக கேப்டன் தான். அதில் வந்து நிச்சயமாக சந்தேகமே கிடையாது யாருக்குமே. அதே மாதிரி சீமானுக்கு வந்து மக்கள் மத்தியில் நல்லா செல்வாக்கு இருக்குது. நான் முன்னே நானே வந்து மெட்ராஸை சுற்றி இருந்து பார்த்தா பார்த்த போது நிறையா வந்து ஆட்டோ டிரைவர்ஸு, இந்த மாதிரி டாக்ஸி டிரைவர்ஸ் இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஏற்கனவே அவங்க அப்பா அம்மாலாம் அம்மாலாம் வந்து டிஎம்கேவாக இருந்தால் கூட நாங்கள் வந்து சீமானுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு ஒரு இது பேசிக்கிட்டாங்க. ஸோ கீழ்த்தட்டு மக்கள்கிட்ட வந்து அவருக்கு ஒரு நல்ல ஆதரவு இருக்குது சீமானுக்கு. அந்த ஆதரவை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறது தான் அவர் அமித்ஷாவோட இதுவாக இருக்கும். நமக்கே தெரியுமோ டெஃபினட்டாக அவருக்கு தெரியாமல் இருக்குமா அமித்ஷாவுக்கு. அதனால அதான் அவங்க அவரோட கொள்கையாக இருக்குது அமித்ஷாவுக்கு. அதனால தான் வந்து கூட் உள்ளே கூட்டின்னு வரணும்னு பார்க்குறாங்க சீமானை. நம்ம முன்னையே ஒரு பதிவு போட்டிருந்தோம், சீமான் விஜய் ப்ளஸ் பிஜேபி ஒரு அலையன்ஸில் வந்தால் நல்லாயிருக்கும், விஜய் வந்து சென்ட்ரிக் ஃபோர்ஸாக இருந்துக்கிட்டு இந்த பக்கம் சீமான் இந்த பக்கம் பிஜேபின்னு வச்சுக்கலாம் பார்த்தேன். பட் பட் விஜயை பொறுத்தவரை என்னமோ யார் சொல்லி கொடுத்து இதுவாக தெரில, சித்தாந்த எதிரி வந்து பிஜேபி அப்படின்ட்டார் அவர். என்னென்ன அவருக்கே தெரியுமா என்ன சித்தாந்தம் அவருக்கே தெரியாது. அவங்க கவனிச்சு வக்ஃப் போர்டு போராட்டம் அவங்க என்ன என்ன போராட்டமே தெரியல, சொல்ல தெரியல அவங்க. அவங்க பார்த்துருப்பீங்க தவெக கட்சி ஆளுங்களுக்கெல்லாம் ரீசெண்டாக. ஸோ ஒரே காமெடி கட்சியாக அது போயிட்டுருக்கு, மக்கள் நீதி மய்யம் ரேஞ்சுக்கு தான் போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் வந்து ஃபஸ்ட் எலெக்ஷன் போது ஒரு சினிமா கவர்ச்சி அப்படிங்கும்போது அட்லீஸ்ட் ஒரு எயிட் டென் பர்சன்ட் அந்த ஓட்டை பிரிப்பாக இருந்தால் நமக்கு தோணுது.
ஸோ அப்படிங்கிற போது அவரையும் குள்ளே கூட்டம் வரும். பட் இப்போதைக்கு அவர் விஜய் வருவாரான்னு தெரியாது நமக்கு. கடைசி நிமிஷத்தில் வேணால் வரலாம். ஏன்னா பயந்து போய் ஒரு பக்கம் திமுக அலையன்ஸ், ஒரு பக்கம் வந்து ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸு, நம்ம வந்து மானியமா மாதிரி போயிடுவோமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு அவரை திரும்பி ஏதாவது ஒரு அலையன்ஸில் போய் சேர்ந்துருவாருன்னு தோணுது. டெஃபினட் டிஎம்கே டிஎம்கே பக்கம் போய் சேர மாட்டார் அவர். ஸோ வர வழி இல்லாமல் வந்து தொகுதி உடன்பாடுன்னு சொல்லிட்டு எங்கள் பக்கம் வரலாமோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது நமக்கு விஜயை பற்றி. பட் கடைசியில் தான் அது. பட் இதெல்லாம் சீமானோட வந்து ஒரு பேச்சாற்றல், அவரோட வந்து மக்களை வந்து இது பண்ணுறது, கேதர் பண்ணுறது கொள்கை இதெல்லாம் இருக்குது பார்த்தோம்னா பயங்கரமாக இருக்குது சீமானோட இது பேச்சாற்றல். ஸோ அதுக்காகவே கூட வந்து அமித்ஷா அவரை வந்து கூட்டணியில் கூட்டின்னு வரணும், வச்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஏமாக இருக்கும். அட்லீஸ்ட் ஈவன் வந்து டைரெக்டாக வந்து கண்டெஸ்ட் பண்ணலாம் கூட, அட்லீஸ்ட் ஓட்டு பிரியாமல் இருக்கிறத பார்த்துப்பாங்கன்னு தோணுது. என்டிஏ ஒரு ஒரு தொகுதி உடன்பாடு மாதிரி வச்சுப்பாங்கன்னு தோணுது. சீட் சீட் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, சீட் அட்ஜஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஒரே மேட்டில் தோன்றமோ இல்லையோ அது அடுத்தது. பட் இருந்தாலும் வந்து ஓட்டு பிரியாமல் இருக்கணும், டிஎம்கே ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து பிரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு மெகா கூட்டணி அமைச்சே ஆகணும் அப்படிங்கிறதான் வந்து இவரோட கருத்தாக இருக்குது. இந்த மக்களை பொறுத்தவரை டெஃபினட்டாக ஆன்டி டிஎம்கே ஓட்டுங்கிறது நல்ல பயங்கரமாக இருக்குது. திமுக பார்த்தீங்கன்னா வந்து கோர் ஓட்டுறது எயிட்டீன் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் டிஎம் டிஎம்கேக்கு. கூட வந்து நம்ம விசிகா இவங்கெல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் ஓட்டு பர்சன்டேஜ் ஏறுது. இப்போ விசிகாவே வந்து பார்த்தோம்னா அவங்களே வந்து ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருக்காங்க. ரீசெண்டாக ஒரு நியூஸ் பார்த்து பார்த்தோம், திருப்பூர் சைடில் கோய கோவை மாவட்ட சைடில் வந்து ஒரு பெரிய பேனரை கட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க விசிகா. அதுக்குள்ளே வந்து அதை வந்து டிஎம்கே ஆளுங்களாம் மோப்பம் பிடிச்சி போலீஸ்க்கு சொல்லி உடனே அவங்க வந்து போய் மத்திய இது டிஎம்கே சென்ட்ரல் ஆஃபீஸ் சொல்லி அவங்க ப்ரெஷர் போட்டாங்க இவங்க மேலே, திருமாவளவன் மேலே, பேனரை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பேனர் லட்சம் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் நடக்குது இவங்களுக்கு விசிகாவுக்கு. அப் திருமாவளவன் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பேட்டி கொடுத்துருக்காரு, வக்ஃப் போர்டு இது வக்ஃப் ஆக்டுக்கு வந்து ஒரு டீசெண்டாக சொல்லியிருக்கார், டீசெண்டாக வந்து பேசணும், ரொம்ப வந்து தனி தனிப்பட்ட முறையில் வந்து நம்ம பாரத பிரதமர் மோடி அமித்ஷா தாக்கக்கூடாதுன்னு சொல்லி பேசியிருக்கார். டிஃப்ரெண்ட்டாக ஒரு டிஃப் நல்ல ஒரு மாற்றம் தான் அவங்க கட்சியை பொறுத்தவரை. பட் இது ஏன் பேசியிருக்காருங்கிறது நம்ம பார்த்தாகணும் அவர். ஸோ ஏதோ ஒரு இருந்தால் அவர் ஒரு ஒரு நூல் போட்டு பக்கமாக துண்டு போட்டு வைக்கிறாரோ இவர் திருமாவளவன், இல்லை டிஎம்கேக்கு ஒரு எச்சரிக்கையோ, நாங்கள் எப்படி தான் அனிதாவிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கையோ அப்படிங்கிற ஒரு டவுட்டும் வருது. எல்லா கட்சியுமே வந்து திமுக மேலே வந்து அதிருப்தியாக இருக்காங்க, மக்களுமே அதிருப்தியாக இருக்காங்க, அதிருப்தியாக தான் இருக்காங்க. ப்ளஸ் கூட்டணி கட்சியிலே வந்து அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு வேறு வழி இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து அமித்ஷா வந்து இந்த ட்ரிப்பு வந்து பயங்கரமான ஒரு முக்கியமான ட்ரிப்பாக தான் அமைய போகுது. ஏன்னா வந்து அவருக்கே தெரியும் ஏடிஎம்கே வந்து ரொம்ப பலமாச்சு அப்படின்னா வந்து பிஜேபிக்கு தான் எதிர்காலத்தில் வந்து பாதிப்புன்னு அவருக்கு தெரியும். அதான் செங்கோட்டை தனியாக வந்து பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சப்போஸ் செங்கோட்டை ரொம்ப வந்து இபிஎஸ் முரண்டை பிடிச்சாரு அப்படின்னா செங்கோட்டையனை தனியாக நிற்க வச்சு எதிராக கிளப்பி விட்டுருவார் இபிஎஸ்க்கு எதிராக. இப்போ இதே தான் பீகாரில் நடந்தது. அப்போது அப்போ வந்து ராம்விலாஸ் பாஸ்வான் பையன் வந்து தனியாக வந்து நின்னார், ஒன்லி அகெயின்ஸ்ட்டு நம்ம இவர் நிதிஷ்குமார் கட்சிக்கு எதிராக மாத்திரம் நின்று அவங்கள தோக்கடிச்சு He made their seats less than B J P. So அந்த மாதிரிலாம் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவரை வந்து ஏடிஎம்கே எஸ் மாதிரி ஆரம்பித்து ஒருவேளை இவரை பி இபிஎஸ்க்கு எதிராக நின்று அவரையும் வந்து இது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளானும் இருக்கலாம். அரசியல் வந்து எதுவும் நடக்கும் நமக்கு. எப்போ வந்து ரஷ்யாவும் யூஎஸ்எஸ் ஒன்றா சேர்ந்து இது பண்ணாங்களோ இந்த வாரம் அப்புறமா நமக்கு வந்து அரசியலில் வந்து எதுவும் நடக்கும் அப்படின்னு நம் நமக்கு வந்து இப்போ தோணுது. அதனால் இதில் வந்து நம்ம எதுவுமே வந்து we cannot discount anything. So அமித்ஷாவோட trip வந்து முக்கியம். அண்ணாமலை வந்து சைட்லைன்டு கிடையாது, அவரை வந்து இருக்க தான் போகிறாரு. பட் அவரை வந்து நேராக இறங்கியிருக்கார் அவர். இப்போ இதை நேரான மோடியே இறங்கின மாதிரி தான் இது கணக்கு. ஸோ அதனால் ம இதை அப்படி தான் நம்ம பார்த்தே ஆகணும். ஜெய்ஹிந்த்.